பாப்பா, பாப்பா, அங்க போச்சம்மா.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
பாப்பா, பாப்பா, அங்க போச்சம்மா.
உங்களுக்கு விருது வைக்க வாழ்த்துரையிலே விருது. வாருங்கள் சுரேஷ்.
ஒரு செல்லிலேயாவது சிம் கார்டு போட்டு பேச முடியுமா என்றால் முடியாது. எனவே என்னதான் அவர்கள் இன்விடேஷனில் போட்ட மாதிரி.
நன்றி பிரபு அவர்களே. நன்றி மதிமாறன் அவர்களே. நன்றி ஆனந்த் அவர்களே. அடுத்தபடியாக ஐயாவுக்கு நன்றி. அடுத்து பெண்
சொல்லுகின்ற ஒரு அமைப்பு கொடுத்த அந்த பெண்ணுக்கு நாம் மனப்பூர்வமாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து
மேடம் முதல் முதல் அன்னைக்கு ஒரு அந்த கூட்டத்தில், மலைச்சாரல் கூட்டத்தில் சொல்லும்போது, சரி சொன்ன மாதிரி தான், முதல் முறையாக பார்க்கும்போது, இந்த மாதிரி புத்தகம் வெளியிட்டோம். அப்புறம் என்னோட அறைக்கு வந்தாங்க.
புத்தகம் எழுதுனவங்க. நான் புத்தகம் படிக்கிற ஆள், புத்தகம் எழுதுகிற ஆள் இல்லை. எழுத்து வந்து ஒரு நுட்பமான கலை. இருக்கிறதுலே நான் கஷ்டமாக பார்க்கறது எழுதுறது தான். ஏன்னா நான் PhD பண்ணதுனால எழுத்து.
அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வெளிவராங்களோ அதுதான் இந்த புத்தகத்தோட கதை. இந்த கதையோட கருவுமே எங்க அம்மா கொடுத்தது தான். என்னோட ரெண்டாவது வாழ்க்கையில, ரெண்டாவது திருமண ஆண்டுல நான் கால் எடுத்து வச்சப்ப எங்க அம்மா வந்து சொன்னாங்க, அடுத்து வர ஒரு 5 வருஷம் தான் உன்னோட திருமண வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான வருஷம்னு. அந்த
அர்ப்பணித்துக் கொண்டவர். எனவே பெருமிதத்தோடு இவரை வரவேற்கின்றோம். சிறப்புரை நல்கி விழாவை சிறப்பிக்கும் ஐயா திரு வெள்ளி அவர்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கிற சான்றோர்கள் அனைவரும்.
வணக்கங்கள். தமிழன் என்றாலே தனி சிறப்புக்குரியவன். வாழ்வியலுக்கும் அகம்
அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வெளிவராங்களோ அதுதான் இந்த புத்தகத்தோட கதை. இந்த கதையோட கருவுமே எங்க அம்மா கொடுத்தது. இந்த மேடைக்கு வந்த எல்லாத்துக்குமே மிக்க நன்றி, வணக்கம். Thank you.
நல்லதொரு வரவேற்புரையை
மாவட்ட மைய நூலக பணியாளர்கள், வாசகர்கள், வாசகர் வட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் யாவரையும் வருக வருக என்று
பார்த்தோம். அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், கூடிய விரைவில் நிச்சயமாக ஒரு அழகிய
வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.